Lanka4 ஊடகத்தின் இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியலிலிருந்து ஓய்வு பெற தயார் நிமால் ஸ்ரீபால டி சில்வா. அம்பாறையில் முன்னெடுக்கப்பட்ட காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம். போர்க்குற்றச்சாட்டு விசாரணைக்கு அனுர அரசாங்கத்தை வலியுறுத்துங்கள், ஜெய்சங்கரிடம் கோரிக்கை. சவுதியில் உயிரிழந்த இளம் மனைவி, வவுனியாவில் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்த கணவன். லிட்ரோ சமையல் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் புதிய தலைவர் விளக்கம். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் அரசாங்க பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று. தொடர்வன விரிவான செய்திகள். அரசியலில் இருந்து தான் ஓய்வு பெற்றுக் கொள்ள தயார் என முன்னாள் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். அரசியலில் இருந்து ஓய்வு பெற்றுக் கொள்வது தொடர்பில் எந்தவித தயக்கமும் கிடையாது என அவர் கூறியுள்ளார். தனது 35 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் தம்மோடு பயணிப்பவர்கள் தொடர்பிலான பொறுப்பு தமக்கு உண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் சகாக்கள் மற்றும் மக்களை கைவிடுவது சிரமமான தீர்மானம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பதவி விலகுவதில் எவ்வித தயக்கமும் இல்லாத போதிலும் மக்களை கைவிட விரும்பவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் எதிர்வரும் தேர்தலில் தாம் போட்டியிட வேண்டும் என பலர் விரும்புவதாகவும் நிமால் ஸ்ரீபால டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச ரீதியில் சிறுவர் தினம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தமிழர் தாயக பகுதிகளிலும் இலங்கையில் 8 மாவட்டங்களிலும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் நேற்றைய தினம் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி தம்பிராஜா செல்வராணி தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் தம்பிலுவில் மத்திய சந்தை வளாகத்தில் வடக்கு கிழக்கில் காணாமல் ஆக்கப்பட்ட 1000க்கும் மேற்பட்ட சிறுவர்களுக்கு நீதி வேண்டி மெழுகுவர்த்தி ஏற்றி பிரார்த்தனை இதன்போது முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த தம்பிராஜா செல்வராணி, இலங்கையில் உள்ள 8 மாவட்டங்களில் குறித்த சர்வதேச சிறுவர் தினமானது கருப்பு தினமாக கருதப்படுவதுடன் கடந்த யுத்த காலத்தில் சரணடைந்த 39 சிறுவர்களின் நிலை என்ன, அவர்களுக்கு என்ன நடந்ததென்று உண்மை தெரிய வேண்டும். உலக அரங்கிலும் சர்வதேச அரங்கிலும் கேட்டு நிற்கிறோம். இனிமேல் இந்த சிறுவர்கள் காணாமல் ஆக்கக்கூடாது. சிறுவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் எனும் நோக்கத்தில் சர்வதேச சிறுவர் தினத்தை கருப்பு தினமாக கருதி இலங்கையில் உள்ள 8 மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் போராட்டம் இடம்பெறுகின்றது என அவர் தெரிவித்தார். இலங்கையில் புதிதாக ஆட்சி அமைத்துள்ள அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை போர்க்குற்ற விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்குமாறு வலியுறுத்த வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் எஸ். ராமதாஸ் அந்நாட்டு வெளிவிகார அமைச்சர் எஸ். ஜெயசங்கரிடம் மேற்கண்டவாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். எதிர்வரும் 4ஆம் திகதி இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள நிலையிலேயே ராமதாஸ் தமது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்குடன் மேற்கொள்ளப்படும் இந்த விஜயம் இலங்கை தமிழர்களுக்கு பயனும் அதிகாரமும் அளிக்கும் வகையில் அமைய வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார். மேலும் போர் முடிவடைந்து 15 ஆண்டுகள் நிறைவடைகின்ற போதிலும் போர்க்குற்றங்களுக்கு காரணமானவர்கள் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. அரசியலமைப்பின் 13ஆம் திருத்தத்தின்படி தமிழர்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என இந்தியா வலியுறுத்தியுள்ள போதிலும் அதில் எந்த பயனும் ஏற்படவில்லை. எனவே மாறி மாறி ஆட்சி செய்த பாரம்பரிய கட்சிகள் அல்லாத கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தற்போது ஆட்சிக்கு வந்துள்ளார். ஆகையால் பிரிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை இணைத்து தேர்தல் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் இலங்கை ஜனாதிபதியிடம் முன்வைக்க வேண்டும். அத்துடன் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்திடம் இந்திய வெளிவிகார அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என கூறியுள்ளார். வவுனியாவை சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயொருவர் சவுதி அரேபியாவில் உயிரிழந்துள்ள நிலையில் அவரது உடலை மீட்டுத் தருமாறு கணவர் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக அவரது கணவர் தெரிவித்ததாவது: எனது மனைவி கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக வேலை விசாவில் அனுராதபுரம் பகுதியில் உள்ள முகவர் ஒருவரினூடாக சவுதி அரேபியாவிற்கு சென்றுள்ளார். மனைவி பயணம் செய்த நாளிலிருந்து இதுவரை காலமும் சாதாரண தொலைபேசியில் தான் எம்மோடு கதைத்து வந்தார். அவரது முகத்தை கூட நாம் பார்க்கவில்லை. இதேவேளை சமீப நாட்களாக தனக்கு அங்கு சித்திரவதை இடம்பெறுவதாகவும் தன்னை உடனடியாக நாட்டுக்கு திருப்பி எடுக்குமாறும் கூறினார். இது தொடர்பாக பல தடவை அவரை அனுப்பிய முகவரிடம் கூறியும் உரிய பதிலை அவர் தரவில்லை. இந்த நிலையில் எனது மனைவி சில நாட்களாக என்னுடன் தொடர்பினை ஏற்படுத்தவில்லை. நாம் முகவரை அணுகிய போது அவர் சுகவீனமடைந்து இருப்பதாக எமக்கு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அவர் உயிரிழந்து விட்டதாக 15 நாட்களின் பின்னரே எமக்கு தகவல் வழங்கப்பட்டதாக கணவர் தெரிவித்தார். தற்போது மரணமடைந்து 40 நாட்கள் கடக்கின்ற நிலையில் எனது மனைவியின் உடலை கொண்டு வருவதற்கான எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. எனவே அவரது சடலத்தையாவது விரைவாக பெற்றுத் தருவதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். குறித்த சம்பவத்தில் 38 வயதான நிலூபா என்ற 3 பிள்ளைகளின் தாயாரே உயிரிழந்துள்ளதாக அவரது கணவர் தெரிவித்துள்ளார். மாதாந்த விலை திருத்தத்திற்கமைய லிட்ரோ சமையல் எரிவாயு விலைகளில் மாற்றம் மேற்கொள்ளப்படாது என புதிதாக நியமிக்கப்பட்ட லிட்ரோ கேஸ் நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்படி இறுதியாக கடந்த ஜூலை 3ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டர்களின் விலைகள் பின்வருமாறு திருத்தப்பட்டிருந்தது. 12.5 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரானது 3790 ரூபாவில் இருந்து 3690 ரூபாவாகவும், 5 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரானது 1522 ரூபாவிலிருந்து 1482 ரூபாவாகவும், 2.3 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரானது 712 ரூபாயாகவும் 694 ரூபாவாக விலை குறைப்பு மேற்கொள்ளப்பட்டது. லிட்ரோ எரிவாயு நிறுவனம் மற்றும் லிட்ரோ எரிவாயு டெர்மினல் லங்கா நிறுவனத்தின் தலைவராக சன்ன குணவர்த்தன நேற்றைய தினம் நியமிக்கப்பட்டார். புதிய ஜனாதிபதியின் நியமனத்தை கருத்தில் கொண்டு லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தனது பதவியிலிருந்து விலகியதைத் தொடர்ந்து புதிய தலைவராக சன்ன குணவர்த்தன நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் அரசாங்க பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளது. புதிய ஜனாதிபதியின் நியமனத்தின் பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் பணிகளை எவ்வாறு முன்னெடுத்துச் செல்வது என்பது தொடர்பில் கலந்துரையாடப்படும் என அமைச்சர்கள் சபையின் ஊடக பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கை தொடர்பில் அடிப்படை மற்றும் கட்டமைப்பு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட மாட்டாது என அவர் தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் ஆளுநர், நிதியமைச்சின் செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் பொருளாதார விவகாரங்களுக்கான சிரேஷ்ட ஆலோசகர்கள் பங்கேற்கும் கலந்துரையாடல் இம்மாத இறுதியில் நியூயார்க்கில் இடம்பெறவுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் மேலும் கூறியதாவது: சர்வதேச நாணய நிதியம் பற்றி அமைச்சரவை பேசவில்லை. சர்வதேச நிதி ஒப்பந்தம் தொடர்பாக சில மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஆனால் இன்று வரும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுடன் அவ்வாறான ஆழமான கலந்துரையாடல்களில் ஈடுபட மாட்டார்கள். புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் நிதியத்தின் செயற்பாடுகள் எவ்வாறு ஜனாதிபதியுடன் முன்னெடுக்கப்படும் என்பது குறித்த ஆரம்பகட்ட கலந்துரையாடல் மாத்திரமே இடம்பெறவுள்ளது. மத்திய வங்கியின் ஆளுநர், நிதி அமைச்சின் செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் பொருளாதார விவகாரங்களுக்கான சிரேஷ்ட ஆலோசகர்கள் பங்கேற்கும் கலந்துரையாடல் இம்மாத இறுதியில் நியூயார்க்கில் இடம்பெறவுள்ளது. அங்குதான் IMF ஒப்பந்தத்தின் அடிப்படை மற்றும் கட்டமைப்பு அம்சங்கள் விவாதிக்கப்படுகின்றன. தற்போதைய விவாதம் உண்மையில் இந்த விடயத்தை முன்னெடுத்துச் செல்வது பற்றிய கருத்தியல் விவாதம் மட்டுமே. கட்டமைப்பு விடயங்களை விவாதிக்கப்படவில்லை. முந்தைய அரசு ISP கடனாளிகளுடன் மறுசீரமைப்பு செய்வது தொடர்பான இறுதி ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அப்படி போகவில்லை. இறுதி கட்டத்தை எட்டியிருந்தது. ஆனால் இறுதி உடன்பாடு எதுவும் எட்டப்படவில்லை. இறுதி உடன்பாடு எட்டுவது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தின் தலைமையகத்தில் நடைபெறும் கலந்துரையாடலில் இறுதி முடிவு எடுக்கப்படும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.